வணக்கம். Uric acid and obesity அதான் இன்றைக்கி டாபிக். ஸோ நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து கேட்பாங்க, இது மாதிரி எனக்கு Uric Acid ஜாஸ்தியாக இருக்குது, அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமா, அது என்ன பண்ணணும், எனக்கு Gout இருக்குது, Uric Acid ஜாஸ்தியாக இருக்குது, அதனால் எனக்கு Gout இருக்குது அப்படின்ட்டு வருவாங்க. ஃபஸ்ட்டு வந்து Uric Acid ஜாஸ்தியாக இருந்தாலும் எல்லாருக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுங்கிறதுல, பட் யூரிக் ஆசிடை பற்றி என்னென்னு பார்ப்போம். யூரிக் ஆசிட்ங்கிறது ஒரு மார்க்கர்னு வச்சுக்கோங்க. ஒரு மார்க்கர் ஃபார் ஒபிசிட்டி இல்லை ஒரு மார்க்கர் ஃபார் மெட்டபாலிக் சின்ட்ரோம் அப்படிம்பாங்க. அதாவது பலவேறு வியாதிகளுக்கோ இல்லை உடல் பருமனை சார்ந்து தான் அந்த Uric Acid ஜாஸ்தியாகுது. Uric Acid அப்படிங்கிறது ஒரு நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம செல்கள் அழிஞ்சி புது செல்கள் உருவாகும் அந்த அந்த திசுக்களை அழியும் போது அதுலேருந்து வர்ற பை ப்ராடக்ட் தான் Uric Acid. அது வந்து பிளட்டில் போய் பிளட்லேருந்து கிட்னி மூலமாக வெளியே போயிடும். ஸோ அதை Uric Acid ஜாஸ்தி ஆகுது, ஹைப்பர் யூரிசீமியா அப்படிம்பாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்லா கிட்னி வேலை செய்யுது, ஆள் நல்லா இருக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. பட் இப்போது ஒபீஸாக இருக்கிறாங்க, அப்போ என்ன ஆகும், நிறைய Uric Acid ப்ரொடியூஸ் ஆகும். இல்லை டயபெட்டிஸ் இருக்குது, இல்லை கிட்னி ப்ராப்ளம் இருக்குது. கிட்னி தான் வந்து இந்த யூரிக் ஆசிடை வெளியே தள்ளணும். ஸோ கிட்னி ப்ராப்ளம் இருந்தால் இந்த Uric Acid வெளியே போகாமல் பிளட்டில் நிறைய ஜாஸ்தியாகி அது வந்து யூரேட் கிறிஸ்டலாக மாறி போனில் டெபாசிட் ஆகும், இல்லை கிட்னியில் ஸ்டோனாக மாறலாம். இப்போ தான் அதுக்கு பிரச்சனை, ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட்டோ ஏதோ நம்ம கொடுக்கணும். ஸோ அப்போ Uric Acid ஜாஸ்தியாக இருக்கிறனால அப்போனா என்ன அர்த்தம், நீங்கள் வந்து முதல்ல வெயிட்டு ஓவர் வெயிட்டாக இருக்கிறீங்க, இல்லை பாடி வந்து இன்ஃப்ளேம்டாக இருக்குது, it's a marker, bio marker for metabolic syndrome. இப்போ டயபெட்டிஸ் இருக்குது, இல்லை கொலஸ்ட்ரால் இருக்குது, இல்லை ஒரு அதோட ஒரு மார்க்கராக கூட இது இருக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து டயபெட்டிஸ்னாலேயே சும்மாவே ஒரு Uric Acid ஜாஸ்தியாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இது தவிர கிட்னி ப்ராப்ளம் இல்லவங்களுக்கும் வரலாம். ஸோ Uric Acid ஜாஸ்தியாக வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு three point five to seven point two இல்லை செவன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் அது ஒரு நார்மல். பட் அதுக்கு மேலே இருந்தாவே ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமானா கிடையாது. அப்போ என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு வெயிட்டை குறைங்க, குறைஞ்சாவே Uric Acid கம்மியாகும். அடுத்து உங்களோட டயபெட்டிஸு, இல்லை தைராய்டு ப்ராப்ளம், இல்லை கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் அதெல்லாம் ட்ரீட் பண்ணுங்கள், அதுலேயும் இந்த Uric Acid லெவல் குறையும். அடுத்தது டயட்டில் வந்து ஜென்ரலாக சொல்ல ரெட் மீட் அப்படிம்பாங்க, அந்த ரெட் மீட் அப்படிங்கிறத கட் பண்ணுங்கள். அடுத்தது தண்ணி நிறையா குடிங்க, கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், இதுவே உங்கள் Uric Acid லெவலை கம்மி பண்ணிடும். ஸோ ஒபீஸாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக Uric Acid ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதே மாதிரி அதனால் மெட்டபாலிக் சின்ட்ரோமும் இருக்கலாம், இல்லை வரப்போகிறதுக்கு அது ஒரு ஒரு மார்க்கர், ஒரு பயோ மார்க்கராகவும் இருக்கலாம். வணக்கம்.